ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு ஒரு நல்ல vlog தான் பார்க்க போகிறோம். அது வேற ஒன்றும் இல்லை, ஆயினி மரத்துலேருந்து ஆயினி பழம் பறிக்கிறது தான். இதுதான் அந்த ஆயினி பழம். பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு. ஃபஸ்ட்டு பெஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி கொடுத்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த ஆயினி மரம். பாருங்கள் ஆயினி காய் பறிக்கிறாங்கன்னு. ஏப்ரல் மே மாதத்தில் இந்த ஆயினி பழம் வந்து சீசன். இப்போ நாங்கள் வந்து ஊருக்கு போயிருந்ததுனால எங்களுக்கு வந்து இந்த பழம் வந்து சாப்பிட கிடச்சிது. எங்கள் மரத்துலேருந்தே நாங்கள் பறித்தோம். பாருங்கள் எவ்வளோ பறிச்சிருக்கிறோம்னு சொல்லிட்டு. கடையில எல்லாம் இந்த பழம் வந்து கிலோ வந்து இருநூறுவா வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. அதில் வந்து பழம் வந்து நாலு பழம் இல்லைன்னா அஞ்சு பழம் தான் இருக்கும். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த பழத்தை பற்றி தெரியுமான்னு தெரியல, அவங்க சாப்பிட்ருக்காங்களான்னு தெரியல. கண்டிப்பாக ஊருக்கெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரி பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுங்க. இது ஆயினி பழம்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுங்க. ஊரில் இருக்கிற பிள்ளைங்க மோஸ்ட்லி சாப்பிடுவாங்க. வெளியூரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கிடைக்குமான்னு தெரியல. ஏன்னா அந்த சீசன் முடிஞ்ச பிறகு நமக்கு ஊருக்கு போகணுன்னா நமக்கு கிடைக்காது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் சீசன் டைமில் இந்த பழம் வந்து அதிகமாக வரும். கடையிலெல்லாம் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. பலாப்பழம் போலே தான் இதுக்கு சோளம் எல்லாம் இருக்கும். பலாப்பழம் வந்து பெருசாக இருக்கும், இது வந்து சின்னதாக இருக்குது. ரெண்டும் வந்து ஒரே ரிலேட்டிவ் தான். ஆனால் இதுக்குள்ள பழம் வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பொறுமையாக உட்காந்து சாப்பிடணும். பாருங்கள், இதெல்லாமே எங்கள் மரத்தில் வந்து நாங்கள் பறித்து எடுத்தது இன்னும் உண்டு. இந்த மாதிரி நீங்கள் வந்து பழம் பார்த்துருக்கீங்களா, சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.